பொதுவாக 10 வயசுல உள்ள குழந்தைங்கள்லாம் எப்போதும் நல்லா ஜாலியாக விளையாடணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் பிரிட்டன் நாட்டில் மேற்கு லண்டனில் உள்ள ஹவுன்ஸ்லோவை சேர்ந்த 10 வயசு இந்திய பிரிட்டிஷ் சிறுவன் கிரீஷ் அரோரா அவனோட அறிவாற்றலை பார்த்து ஒட்டுமொத்த பிரிட்டனும் அப்படியே வியந்து போய் பார்க்குது. ஏன் தெரியுமா? பொதுவாக ஒருத்தரோட அறிவுத்திறன் IQ எனப்படும் இன்டெலிஜென்ட் கோஷன் மூலமாகவே அளவிடுவாங்க. இந்த கிரீஷ் அரோராவுக்கு சமீபத்தில் IQ test எடுத்திருக்காங்க. அந்த IQ டெஸ்ட்ல அவர் உலகின் தலை சிறந்த அறிஞர்களாக கருதப்படும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மற்றும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸை தூக்கி சாப்பிடுற வகையில 162 IQ mark பெற்று உலகையே திகைக்க வச்சிருக்காரு.
ஏங்க, தத்தெடுக்கிறது நல்ல விஷயம் தானே?
இதன் மூலம் உலகத்திலே தலை சிறந்த அறிவாளிகளை டாப் 10ல கிரீஷ் அரோரா இடம் பிடிச்சிருக்காரு. இவ்வளவு IQ mark பெற்றதுனால கிரீஷ அறிவாளிகள் மட்டுமே படிக்கிற மென்சா பள்ளியில சேர்றதுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர் பிரிட்டன்ல மிகவும் உயர்ந்த பள்ளியாக கருதப்படுற ராணி எலிசபெத் பள்ளியிலையும் அவர் சேர்ந்திருக்காரு.
ஏங்க, தத்தெடுக்கிறது நல்ல விஷயம் தானே?
எல்லாத்துக்கும் மேல அவர் ஒரு இந்திய பிரிட்டிஷ் சிறுவன் அப்படிங்கிறதுல நமக்கெல்லாம் பெருமை தான்.